சமூக வலைதளங்களில் பிரபலமடைவதற்காக பொதுமக்களை தொந்தரவு செய்யும் சம்பவங்கள் இலங்கை தமிழர் தாயக பகுதிகளில் அதிகரித்து வருகின்றன இந்நோக்கத்தில் யாழ்ப்பாணத்தில் இளம்பெண் ஒருவரை அவரது விருப்பத்திற்கு மாறாக வீடியோ எடுக்க வற்புறுத்திய யூ தொடர்பான விசாரணைகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளது வரைய நிலையில் உள்ள மற்றும் விசேட தேவைகள் உடையோருக்கான உதவிகளை புலம்பெயர் தமிழர்களின் உதவியுடன் வழங்கும் வீடியோக்கள் ஊடாக பிரபலமானவர் எஸ் கே கிருஷ்ணா எனும் யூடியூபர் அவர் ஏழ்மையான குடும்பம் ஒன்றுக்கு உதவுவதாக கூறி அவர்களின் வீட்டிற்குள் நுழைந்து அங்கு இளம்பெண் ஒருவரை கட்டாயப்படுத்தி வீடியோ எடுக்க முயன்ற சம்பவம் சமூக வலைதளங்களில் பரவலாகி வருகிறது குறித்த இளம்பெண் தன்னை வீடியோ எடுக்க வேண்டாம் என மறுத்த போதும் கடும் வார்த்தை பிரயோகங்களுக்கு ஊடாக அவர் தற்புறுத்தப்படுவதை வெளியான காணொலிகள் காண்பிக்கின்றன இந்நிலையில் இச்சம்பவம் குறித்த விவரங்களை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கோரியுள்ளது கடந்த வாரம் யாழ்ப்பாணம் பரணியில் பாடசாலை ஒன்றுக்குள் அனுமதியின்றி வீடியோ எடுக்க முயன்று தடுத்த காவல்துறையினருடனும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபரொருவர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது

அக்கா அவங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் வீடியோ சேர்ந்தாங்க வந்து அப்போ இவா அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தால் நான் கோபம் வந்துடுமா அக்கா உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளோ என்ன நாங்கள் என்ன என்ன உங்கள் என்னது கேட்குறோம் வந்து உங்களுக்கு கஷ்டம் இடாமா நான் நீங்கள் கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறதா நாங்கள் உங்களை கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரும் நம்ம இல்லாங்கிறதுக்கு என்ன இப்போ ஐஸ்வர்யா ராஜாவா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா நம்ம வந்து அதை விட அம்மாட கஷ்டத்தை புரிஞ்சு கொள்ளாத புள்ளையண்டா புறையினது கிடையா இப்படி பிள்ளை பின்னால நிக்கிறேன்டா என்ன உங்களுக்கு கஷ்டம் உங்களுக்கு ஏதோ ஒரு வசதி தானே இல்லாட்டி நீங்க எப்படி இருக்கே இல்லமா நான்கா இப்படி அழுவது தெரியுமா இப்பட நேரம் ஹெல்ப் பண்ண வந்தா